அலகு 1. முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள். முழுமை பெறா பதிவேடுகளை பொதுவாக பராமரித்து வருவது சிறிய அளவிலான தனியாள் வணிகம். நிலை அறிக்கை ஒரு சொத்துகள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கை. தொடக்க நிலை அறிக்கை வழக்கமாக தயாரிக்கப்படுவது தொடக்க முதல் கண்டறிய. பொறுப்புகளைக் காட்டிலும் மிகுதியாக உள்ள சொத்துகள் முதல். கீழ்க்கண்ட செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு தொடர்பான எந்த விவரம் மொத்த கடனீந்தோர் கணக்கிற்கு மாற்றப்படுகிறது? அவ்வாண்டில் ஏற்கப்பட்ட செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு. கடன் விற்பனைத் தொகை கணக்கிட தயாரிக்கப்படுவது மொத்த கடனாளிகள் கணக்கு. முழுமை பெறா பதிவேடுகள் தொடர்பான கீழ்க்கண்ட எந்த வாக்கியம் சரியானது அல்ல? இது அனைத்து வகையான அமைப்புகளுக்கும் பொருந்தும். உரிமையாளரின் சொத்துகள் ரூபாய் 85,000 மற்றும் பொறுப்புகள் ரூபாய் 21,000 எனில் அவருடைய முதல் தொகை 64,000. தொடக்க முதல் ரூபாய் 10,000, அவ்வாண்டின் எடுப்புகள் ரூபாய் 6,000, அவ்வாண்டின் லாபம் ரூபாய் 2,000 மற்றும் கொண்டு வந்த கூடுதல் முதல் ரூபாய் 3,000 எனில் இறுதி முதல் காணவும். ரூபாய் 9,000. கடனாளிகள் தொடக்க இருப்பு ரூபாய் 30,000, பெற்ற ரொக்கம் ரூபாய் 1,00,000, கடன் விற்பனை ரூபாய் 90,000. கடனாளிகள் இறுதி இருப்பு என்ன? 20,000. அலகு 2. லாப நோக்கற்ற அமைப்புகளின் கணக்குகள். பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கு ஒரு சொத்து கணக்கு. பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கில் பதிவு செய்யப்படும் பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் வருவாயினம் மற்றும் முதலினத்தன்மை உடையது. பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கின் இருப்பு காட்டுவது அந்த நாளைய ரொக்க மற்றும் வங்கி இருப்பு. வருவாய் மற்றும் செலவின கணக்கு ஒரு பெயரளவு கணக்கு. வருவாய் மற்றும் செலவின கணக்கு தயாரிக்கப்படுவதன் மூலம் கண்டறியப்படுவது உபரி அல்லது பற்றாக்குறை. பின்வருவனவற்றில் எது வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதியப்படுவதில்லை? அரைகலன் விற்ற தொகை. நடப்பாண்டில் பெறவேண்டிய சந்தா இன்னும் பெறாதது ஒரு சொத்து. உயில் கொடை ஒரு முதலின வரவு. ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக பெற்ற நன்கொடை முதலின வரவு. ஒரு மன்றத்தில் உள்ள 500 உறுப்பினர்கள் ஆண்டு சந்தாவாக ரூபாய் 100 செலுத்துகின்றனர். நடப்பாண்டில் கூடியுள்ள சந்தா இன்னும் பெறப்படாதது ரூபாய் 200. முன்கூட்டி பெற்ற சந்தா ரூபாய் 300. வருவாய் மற்றும் செலவின கணக்கில் காட்டப்பட வேண்டிய சந்தா தொகையினை கண்டறியவும். ரூபாய் 50,000. அலகு 3 கூட்டாண்மை நிறுவன கணக்குகள் அடிப்படைகள். கூட்டாண்மை ஒப்பாவணம் இல்லாத நிலையில் நிறுவனத்தின் லாபம் கூட்டாளிகளுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்படுவது சமமான விகிதத்தில். கூட்டாளிகளுக்கிடையே கூட்டாண்மை ஒப்பந்தம் இல்லாதபோது முதல் மீது வட்டி வழங்கப்படுவதில்லை. கூட்டாளிகளிடமிருந்து நிறுவனம் கடன்கள் பெற்றிருந்தால் அக்கடன்களுக்கு இந்திய கூட்டாண்மை சட்டம் 1932 படி வழங்கப்படும் வட்டி வீதம் ஆண்டுக்கு 6%. பின்வருவனவற்றில் எது லாப நட்ட பகிர்வு கணக்கில் காட்டப்படும்? கூட்டாளியின் ஊதியம். கூட்டாண்மை நிறுவனத்தில் நிலை முதல் முறை பின்பற்றப்படும் போது பின்வருவனவற்றுள் எது முதல் கணக்கில் காட்டப்படும்? கூடுதல் முதல் கொண்டு வந்தது. ஒரு கூட்டாளி ஒவ்வொரு மாத நடுவிலும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் போது அந்த எடுப்புகள் மீது கணக்கிடப்படும் வட்டிக்குரிய மாதங்கள் சராசரியாக 6 மாதங்கள்.
பின்வருவனவற்றில் எது சரியற்ற இணை? கடன் மீது வட்டி முதல் கணக்கில் பற்று வைக்கப்பட வேண்டும். கூட்டாண்மை ஒப்பந்தம் இல்லாத போது கூட்டாளிகள் பெற தகுதியுடையது கடன் மீது வட்டி. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். கூட்டாளிகள் முதல் மீது வட்டி ஆண்டுக்கு 7% அனுமதிக்க வேண்டும். எடுப்பு மீது வட்டி, முதல் மீது வட்டி மற்றும் ஊதியம் கழித்த பின் உள்ள லாபம் ரூபாய் 10,500. கீதா என்ற கூட்டாளி கழிவுக்கு பின் உள்ள நிகர லாபத்தில் 5% கழிவு பெற உரியவராயின் கழிவுத் தொகையை கண்டறியவும். ரூபாய் 500. அலகு 4 கூட்டாண்மை கணக்குகள் நற்பெயர். பின்வரும் வாக்கியங்களில் எது சரியானது? நற்பெயர் ஒரு புலனாகா சொத்து. உயர் லாபம் பின்வரும் இரண்டிற்கும் இடையேயான வேறுபாடாகும். சராசரி லாபம் மற்றும் சாதாரண லாபம். ஒரே வகை நிறுவனங்களின் சராசரி லாப விகிதமாக கருதப்படுவது சாதாரண லாப விகிதம். கீழ் வருவனவற்றில் எது சரியானது? உயர் லாபம் சமம் சராசரி லாபம் கழித்தல் சாதாரண லாபம். சரியற்ற இணையினை அடையாளம் காணவும். ஆண்டுத் தொகை முறையில் நற்பெயர் சமம் சராசரி லாபம் பெருக்கல் ஆண்டுத் தொகை காரணியின் தற்போதைய மதிப்பு. சராசரி லாபம் ரூபாய் 25,000 மற்றும் சாதாரண லாபம் ரூபாய் 15,000 ஆக இருக்கும்போது உயர் லாபம் ரூபாய் 10,000. 2017இல் கணக்கேட்டின்படி லாபம் ரூபாய் 35,000, லாபத்தில் சேர்ந்துள்ள திரும்ப திரும்ப நிகழா வருமானம் ரூபாய் 1,000 மற்றும் 2017ஆம் ஆண்டில் ஏற்பட்ட அசாதாரண நட்டம் ரூபாய் 2,000 எனில் சரிகட்டப்பட்ட லாபம் ரூபாய் 36,000.
ஒரு வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பு ரூபாய் 1,00,000, சொத்துகள் ரூபாய் 1,50,000 மற்றும் பொறுப்புகள் ரூபாய் 80,000. மூலதனமாக்க முறையில் நற்பெயரின் மதிப்பு ரூபாய் 30,000. அலகு 5 கூட்டாளி சேர்ப்பு. மறுமதிப்பீட்டு கணக்கு ஒரு பெயரளவு கணக்கு. மறுமதிப்பீட்டில் சொத்துகளின் மதிப்பு உயர்வது ஆதாயம். கூட்டாளி சேர்ப்பின் போது சொத்துகள் மற்றும் பொறுப்புகளை மறுமதிப்பீடு செய்யும் போது ஏற்படும் லாபம் அல்லது நட்டம் யாருடைய முதல் கணக்குக்கு மாற்றப்படுகிறது? பழைய கூட்டாளிகள். கூட்டாளியின் புதிய லாப பகிர்வை விட பழைய லாப பகிர்வு அதிகமாக இருந்தால் அவ்வேறுபாடு அழைக்கப்படுவது தியாக விகிதம். கூட்டாளி சேர்ப்பின் போது புதிய கூட்டாளி நற்பெயருக்காக கொண்டு வரும் தொகை யாருடைய முதல் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும்? தியாகம் செய்த கூட்டாளிகள். கூட்டாளி சேர்ப்பு தொடர்பாக பின்வரும் கூற்றுகளில் எது உண்மையானது அல்ல? ஏற்கனவே உள்ள ஒப்பந்தமானது முடிவுக்கு கொண்டு வரப்படாது. பட்டியல் 1 மற்றும் பட்டியல் 2உடன் ஒப்பீடு செய்து சரியான விடையை கீழே கொடுக்கப்பட்டுள்ள சரியான குறியீட்டை பயன்படுத்தி தெரிவு செய்யவும். பட்டியல் 1: 1 தியாக விகிதம், 2 பழைய லாப பகிர்வு விகிதம், 3 மறுமதிப்பீட்டு கணக்கு, 4 முதல் கணக்கு. பட்டியல் 2: 1 முதலீட்டு மாறுபடும் நிதி, 2 பகிர்ந்து தரா லாபம், 3 நற்பெயர், 4 பதிவுறா பொறுப்பு. 3 2 4 1. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். புதிய கூட்டாளி கொண்டு வந்த நற்பெயர்.
ஜேம்ஸ் மற்றும் கமல் லாப நட்டங்களை 5:3 என்ற விகிதத்தில் பகிர்ந்து கொள்கின்றனர். அவர்கள் சுனில் என்பவரை 1/5 லாப பங்கிற்கு கூட்டாளியாக சேர்த்துக் கொண்டனர். தியாக விகிதத்தை கணக்கிடவும். 5:3. பாலாஜி மற்றும் கமலேஷ் கூட்டாளிகள் லாப நட்டங்களை 2:1 என்ற விகிதத்தில் பகிர்ந்து கொண்டனர். அவர்கள் யோகேஷ் என்பவரை கூட்டாண்மையில் சேர்த்துக் கொண்டனர். பாலாஜி, கமலேஷ் மற்றும் யோகேஷின் புதிய லாப பகிர்வு விகிதம் 3:1:1. பாலாஜி மற்றும் கமலேஷின் தியாக விகிதத்தை கணக்கிடவும். 1:2. அலகு 6, கூட்டாளி விலகல் மற்றும் கூட்டாளி இறப்பு. கூட்டாளி ஒருவர் ஜூன் 30 அன்று கூட்டாண்மை நிறுவனத்திலிருந்து விலகுகிறார். அவர் கூட்டாண்மை நிறுவனத்தின் அனைத்து செயல்களுக்கும் பொறுப்பாவது. கூட்டாளி விலகும் நாள் வரைக்கும். கூட்டாண்மை நிறுவனத்திலிருந்து கூட்டாளி விலகலின் போது பகிர்ந்து தரா லாபங்கள் மற்றும் நட்டங்கள் கூட்டாளிகளுக்கு இந்த அடிப்படையில் பகிரப்படுகிறது. பழைய லாப பகிர்வு விகிதம். கூட்டாளி விலகலின் போது பொதுக்காப்பு மாற்றப்படுவது. அனைத்து கூட்டாளிகளின் முதல் கணக்கிற்கு. மறுமதிப்பீட்டின் போது பொறுப்புகளின் அதிகரிப்பு தருவது. நட்டம். ஒரு கூட்டாளி விலகலின் போது ஆதாய விகிதத்தின் நிர்ணயம் எதற்கு தேவைப்படுகிறது? நற்பெயரை சரிகட்டுவதற்கு. விலகும் கூட்டாளிக்குரிய தீர்வுத் தொகை உடனடியாக செலுத்தாத போது அது மாற்றப்படும் கணக்கு. விலகும் கூட்டாளியின் கடன் கணக்கு. ஒரு கூட்டாண்மை நிறுவனத்தின் கூட்டாளியாக இருந்த ஏ என்பவர் 2019 மார்ச் 31 அன்று இறந்துவிட்டார். அவருக்கு செலுத்த வேண்டிய இறுதித் தொகை ரூபாய் 25,000 உடனடியாக செலுத்தப்படவில்லை. அது மாற்றப்பட வேண்டிய கணக்கு.
ஏயின் நிறைவேற்றாளர் கடன் கணக்கு. ஏ, பி மற்றும் சி என்ற கூட்டாளிகள் 2:2:1 என்ற விகிதத்தில் லாப நட்டத்தை பகிர்ந்து வந்தனர். பியின் விலகலின் போது நிறுவனத்தின் நற்பெயர் ரூபாய் 30,000 என மதிப்பிடப்பட்டது. கூட்டாளி பிக்கு ஈடு செய்வதற்கு ஏ மற்றும் சியின் பங்களிப்பை கண்டறியவும். ரூபாய் 8,000 மற்றும் ரூபாய் 4,000. ஏ, பி மற்றும் சி என்ற கூட்டாளிகள் 4:2:3 என்ற விகிதத்தில் லாப நட்டத்தை பகிர்ந்து வந்தனர். தற்போது சி விலகுகிறார். ஏ மற்றும் பியின் புதிய லாப பகிர்வு விகிதம் 2:1. எக்ஸ், ஒய் மற்றும் இசட் என்ற கூட்டாளிகள் லாப நட்டங்களை சமமாக பகிர்ந்து வந்தனர். 2019 ஏப்ரல் 1 அன்று எக்ஸ் இறந்துவிட்டார். 2018இல் லாபம் ரூபாய் 36,000 என்ற அடிப்படையில் 2019ஆம் ஆண்டுக்குரிய லாபத்தில் எக்ஸின் பங்கினை கண்டறியவும். ரூபாய் 3,000. அலகு 7, நிறுமக் கணக்குகள். முன்னுரிமை பங்கு என்பது 1. நிலையான விகிதத்தில் பங்காதாயம் பெறுவதற்கான முன்னுரிமையை பெற்ற பங்கு. 2. கலைப்பின் போது பங்கு முதலை திரும்பப் பெறுவதற்கான முன்னுரிமையை பெற்ற பங்கு. 1 மற்றும் 2 சரியானது. நிறும கலைப்பின் போது மட்டுமே அழைக்கப்படக்கூடிய பங்கு முதலின் ஒரு பகுதி இவ்வாறு அழைக்கப்படும். காப்பு முதல். ஒரு பிளப்பு செய்யும் போது பங்கு முதல் கணக்கு எதில் பற்று வைக்கப்படுகிறது? அழைக்கப்பட்ட தொகை. ஒரு பிளப்பு செய்த பங்குகளை மறுவெளியீடு செய்த பிறகு பங்கு ஒரு பிளப்பு கணக்கின் இருப்பு மாற்றப்படுவது. முதலின காப்பு கணக்கிற்கு. முகமதிப்பை விட அதிகமாக பெற்ற தொகை வரவு வைக்கப்படும் கணக்கு. பத்திர முனைமக் கணக்கு.
பின்வரும் வாக்கியங்களில் எது தவறானது? பங்குகள் குறை ஒப்பமாக இருக்கும் நிலையில் வெளியிடப்பட்ட பங்கு முதல் ஒப்பிய பங்கு முதலை விட குறைவாக இருக்கும். சொத்துக்களை வாங்கி பங்குகள் வெளியிடும் போது வரவு வைக்கப்படும் கணக்கு. பங்கு முதல் கணக்கு. சரியான குறியீட்டை பயன்படுத்தி பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்கவும். ஏ குறை ஒப்பம், பி மிகை ஒப்பம், சி அழைப்பு நிலுவை, டி அழைப்பு முன்பணம். 1. முன்கூட்டி செலுத்திய அழைப்பு பணம். 2. வெளியிட்ட பங்குகளை விட அதிகமாக ஒப்பப்பட்டது. 3. வெளியிட்ட பங்குகளை விட குறைவாக ஒப்பப்பட்டது. 4. செலுத்தப்பெறாத அழைப்பு பணம். 3, 2, 4, 1. ரூபாய் 8 செலுத்தப்பட்ட ரூபாய் 10 மதிப்புள்ள பங்கு ஒரு பிளப்பு செய்யப்பட்டது எனில் அதன் குறைந்த அளவு மறு வெளியீட்டு விலை. பங்கொன்று ரூபாய் 2. சுப்ரீம் நிறுமம் பங்கொன்று ரூபாய் 10 மதிப்புடைய 100 பங்குகளை இறுதி அழைப்பு தொகை ரூபாய் 2 செலுத்தாததால் ஒரு பிளப்பு செய்தது. அவை அனைத்தும் பங்கொன்று ரூபாய் 9 வீதம் மறுவெளியீடு செய்யப்பட்டன. முதலின காப்புக்கு மாற்றப்பட வேண்டிய தொகை ரூபாய் 700. அலகு 8 நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்வு. பின்வரும் வாக்கியங்களில் எது சரியானதல்ல? போக்கு பகுப்பாய்வு என்பது ஓராண்டில் தொகைகளில் ஏற்படும் மாற்றங்களை ஆய்வு செய்தலை குறிப்பதாகும். இருப்புநிலை குறிப்பு வணிக நிறுவனத்தின் நிதிநிலை பற்றிய டேஸ் தகவல்களை வழங்குகிறது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்குரிய. நிதிநிலை அறிக்கைகள் பகுப்பாய்வின் பின்வரும் எந்த கருவி பல்வேறு ஆண்டுகளுக்கான விவரங்களை பகுப்பாய்வு செய்வதற்கு ஏற்புடையதாகும்? போக்கு ஆய்வு. நிதிநிலை அறிக்கைகள் வெளிக்காட்டாதது. பணம் சாரா தகவல்கள்.
பின்வருவனவற்றில் எது நிதிநிலை பகுப்பாய்வின் ஒரு கருவி அல்ல? நிர்ணயிக்கப்பட்ட அடக்க விலையியல். நிதி எனும் சொல் குறிப்பிடுவது நடைமுறை முதல். பின்வரும் வாக்கியங்களில் எது சரியானது அல்ல? நிதிநிலை அறிக்கை பகுப்பாய்விற்கு நிபுணத்துவம் தேவையில்லை. ஒரு வரையறு நிறுமத்தின் விற்பனை ரூபாய் 1,25,000 ரூபாய் 1,50,000க்கு அதிகரித்துள்ளது. இது ஒப்பீட்டு வருமான அறிக்கையில் எவ்வாறு தோன்றுகிறது? +20%. ஒரு பொது அளவு இருப்புநிலை குறிப்பில் நீண்டகால சொத்துகளின் சதவீதம் 75 எனில் நடப்பு சொத்துகளின் சதவீதம் எவ்வளவு? 25. ஒரு வணிகத்தின் முதலாம் ஆண்டு செலவுகள் ரூபாய் 80,000, இரண்டாம் ஆண்டில் செலவுகள் ரூபாய் 88,000 ஆக அதிகரித்திருந்தது. இரண்டாம் ஆண்டின் போக்கு விகிதம் என்ன? 110%. அலகு 9 விகித பகுப்பாய்வு. ஒரு இனம் மற்றொரு இனத்தோடு பெற்றிருக்கும் தொடர்பினை கணிதவியல் முறையில் கூறுவது விகிதம். நடப்பு விகிதம் காட்டுவது குறுகிய கால கடன் தீர்க்கும் திறன். சரக்கிருப்பு மற்றும் முன்கூட்டி செலுத்திய செலவுகள் நீங்கலாக உள்ள நடப்பு சொத்துகள் அழைக்கப்படுவது விரைவு சொத்துகள். புற அக பொறுப்புகள் அளவிடுவது நீண்டகால கடன் தீர்க்கும் திறன். பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். பட்டியல் 1: 1 நடப்பு விகிதம், 2 நிகர லாப விகிதம், 3 புற அக பொறுப்புகள் விகிதம், 4 சரக்கிருப்பு சுழற்சி விகிதம். பட்டியல் 2: 1 நீர்மைத்தன்மை, 2 செயல்திறன், 3 நீண்டகால கடன் தீர்க்கும் திறன், 4 லாபத்தன்மை.
1, 4, 3, 2. ஒரு நிறுமத்தின் நீர்மைத்தன்மையை சோதிக்க கீழ்கண்ட எந்த விகிதங்கள் பயன்படுகிறது? 1. விரைவு விகிதம், 2. நிகர லாப விகிதம், 3. புற அக பொறுப்புகள் விகிதம், 4. நடப்பு விகிதம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1 மற்றும் 4. பங்குதாரர் நிதிக்கும் மொத்த சொத்துகளுக்கும் உள்ள விகிதாச்சாரம். உரிமையாளர் விகிதம். பின்வருவனவற்றில் சரியாக பொருந்தாதது எது? நிலை சொத்துகள் சுழற்சி விகிதம் சதவீதம். நடப்பு பொறுப்பு ரூபாய் 40,000, நடப்பு சொத்து ரூபாய் 1,00,000, சரக்கிருப்பு ரூபாய் 20,000 எனில் விரைவு விகிதம். 2:1. விற்பனை மூலம் பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை ரூபாய் 3,00,000. அவ்வாண்டின் தொடக்க சரக்கிருப்பு ரூபாய் 60,000. அவ்வாண்டின் இறுதி சரக்கிருப்பு ரூபாய் 40,000 எனில் சரக்கிருப்பு சுழற்சி விகிதம். 6 மடங்கு. அலகு 10 கணினி கணக்கியல் முறை. பயனரின் தேவைக்கேற்ப தயாரிக்கப்படும் கணக்கியல் அறிக்கையானது. குறிப்பிட்ட நோக்க அறிக்கை. F11 எனும் பயன்பாடு. நிறுவன பண்புக்கூறுகள். குழுக்கள், பேரேடுகள் மற்றும் சான்றாவண வகைகளை டேலியின் எந்த துணைப்பட்டியல் காண்பிக்கும்? கணக்கு தகவல். டேலியில் முன்பே வரையறுக்கப்பட்ட பேரேடுகள். 1 ரொக்கம், 2 லாப நட்ட கணக்கு, 3 முதல் கணக்கு. 1 மற்றும் 2 இவை இரண்டும். எதிர்ப்பதிவு சான்றாவணம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது?
அலுவலக பயன்பாட்டிற்காக வங்கியில் இருந்து எடுத்த ரொக்கம். டேலியில் எது முன்பே வரையறுக்கப்படாத குழு? கொடுபட வேண்டிய செலவு கணக்கு. சம்பள கணக்கு பின்வரும் எந்த தலைப்பின் கீழ் வரும்? மறைமுக செலவினங்கள். அலுவலக பயன்பாட்டிற்காக ரூபாய் 25,000 வங்கியிலிருந்து எடுக்கப்பட்டது. எந்த வகை சான்றாவணத்தில் இந்த நடவடிக்கை பதியப்படும்? எதிர்பதிவு சான்றாவணம். அரைகலன் கடனுக்கு வாங்கியதை டேலியில் எந்த வகை சான்றாவணத்தில் பதியப்படும்? உரிய குறிப்பேடு சான்றாவணம். டேலியின் நுழைவாயிலிருந்து இருப்பாய்வை பார்வையிட எந்த விருப்பத் தேர்வு பயன்படும்? Gateway of Tally, reports, display, trial balance.